Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு யுனிக்கா நம்ம அப்படியே மாத பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் ஆமா நடந்துச்சுன்றீங்க, நிறைய பேர் நடக்கலன்றீங்க, நிறைய பேர் கழுவி கழுவி ஊத்துறீங்க. எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சம் என்ன சொல்கிறதோ அதுதான் வந்து நான் வழிய முறிய போகிறேன். ஓகே, எனிவே பிறந்தாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து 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 செப்டம்பர் மாதம் வந்துட்டோம். செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் உங்களை இயக்க போகுது, என்ன மாதிரி எல்லாம் கொடுப்பனை இருக்கிறது, என்னதான் நடக்க போகுது, இந்த ஒரு மாசம் நான் என்னெல்லாம் பார்க்க போறேன் அப்படின்ற கியூரியாசிட்டியோடு இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கும் retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல பிளானட்டரி பொசிஷன் நம்ம பார்த்துடலாம். யூஸ்வலி எப்பயும் போல மிஸ்டர் சூரியன் இந்த தடவை 2 தடவை டிரான்சிட் ஆக போறாரு. கிட்டத்தட்ட அவருடைய வீட்டில் ஆட்சி பலமாக இருந்த சூரியன் அப்படியே கன்னியை நோக்கி நகர போறார். அவருடைய வீட்டுக்கு 2ஆம் வீட்டில் அவருடைய பயிற்சி என்பது நிகழ காத்திருக்கிறது. ஓகே, சனி அசூஷல் அங்க அப்படியே வக்ரமா அவருடைய வீட்டில் அந்த சொந்த நட்சத்திரத்திலே வக்ரமா இருக்காரு. ஓகே, அப்படியே கீழே வந்தோம்னா ராகு எப்பயும் போல 11ஆம் இடத்தில் குருவோட பார்வையில ரொம்ப சமத்து புள்ளியா அப்படியே உட்கார்ந்துருக்காரு. கிளியர். இது வரைக்கும் சுக்கிரனோட போட்டி போட்டு போட்டி போட்டு அப்பாடி ஒரு வழியா முடிஞ்சிட்டா சாமி அப்படின்ற மாதிரி ஆகஸ்ட் 20ஆம் தேதியில இருந்தே கொஞ்சம் வந்து குரு ரிலீஃப் ஆகி தனித்த குருவாக காலபுருஷனுடைய 3ஆம் வீடான மிதுன வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் அப்படியே 4ஆம் வீட்டில் அவருடைய 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். கூடவே சேர்ந்து புதன் அப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டிரான்சிட் ஆகி ஐயோ எனக்கு சூரியனோட தான் போகணும், நான் புத ஆதித்ய பத்திய யோகத்துல தான் இருப்பேன்ற மாதிரி சூரியனோடு அப்படியே கொஞ்சம் நெருங்கி வருகிறார். செவ்வாய் அப்படியே கன்னி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். திரும்ப செவ்வாயோட டிரான்சிட்டும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்போடு இந்த மாதம் இனிதே துவங்க காத்திருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய கோச்சாரர்கள் என்னுடைய ராசிக்கு என்னவெல்லாம் கொடுப்பனையை கொடுக்க போகிறது, என்னவெல்லாம் கொடுக்க போகுது, எதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம்.
தான் விரும்பியது அனைத்தும் செய்ய துடிக்கின்ற விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னதான் பண்ண போகுது. ஏதோ 2 மாசமா அப்படியே சாரல் பொழியிற மாதிரி தான் இருக்கு, கண்ணுக்கு தெரியுது, கைக்கு வந்துருமான்னு தெரியல. நான்லாம் நம்புற மாதிரி இல்லை, நிறைய அந்த மாதிரிலாம் படம் காமிச்சிருச்சு கிரகம், அதனால இந்த தடவை வந்தாதான் நம்புவேன் அப்படின்ற மாதிரி அப்படி ஸ்ட்ரிக்டா உட்காந்துருக்கக்கூடிய என் மனதிற்கு பிடிச்ச விருச்சிக ராசினியர்களே, சத்தியமா சொல்லிட்டா நான் ரொம்ப ரேரா யூஸ் பண்ணுவேன் இந்த வார்த்தை, சத்தியமா சூப்பரா இருக்கீங்க. யாருக்கு பலன் சொல்றது எனக்கு சந்தோஷமா இல்லையோ, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன் சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கிட்டத்தட்ட 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து அப்படியே மிஸ்டர் சனி உட்காந்து மென்டலா ஒரு மாதிரி யோசிக்க வச்சு ஒரு மாதிரி டிலே என்ன அப்படி பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அவர் வேற வக்கரமாயிட்டாரு. ஸோ 4ஆம் இடத்துக்கு சனி சுகஸ்தானத்தை மட்டும் பார்த்துக்கலாம், அதை வச்சிடலாம் இந்த பக்கம் தூக்கி. ஆனா ராசிநாதன் 11ஆம் இடத்துல அமர்தலை விட ராஜயோகம் ஏதாவது இருக்க போதா என்ன, நான் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன். ராசிநாதன் 11ஆம் இடத்துல அமர்தல், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்ப வந்துட்டு 10ஆம் அதிபதி 10இல் அமர்தல். இப்பயே 10ஆம் அதிபதி 10ல தான் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதை தாண்டியும் திரும்ப வந்து 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல அமர்தல். ஆகா, சொல்லவே சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு கவிஞனுக்கோ இல்லை ஒரு ஓவியனுக்கோ ஏதாவது கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு அது எப்படி அப்படியே ரசிச்சு அது பார்க்கும்போது ஒரு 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 சிலாகிப்பு வரும்ல, அந்த மாதிரியான சிலாகிப்பு எனக்கு இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்லும் போது வருது. கிட்டத்தட்ட 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய வீடு சிம்ம வீட்டுல ஸ்ட்ராங்கா வந்து 10ஆம் அதிபதி உட்கார்ந்திருக்கிறார். 10ல் ஒரு பாவியாவது வேணும்னாங்க. இந்த தடவை 11ஆம் அதிபதியும் போய் 10ல, 10ஆம் அதிபதியும் 10ல, 10வதுக்கு கேதுவும் 10ல, அப்படியே திரும்ப எப்படியா வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா ராசிநாதன் போய் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வாவ். திரும்ப ராசிநாதன் 12ஆம் இடத்துக்கு வருவாரு. வந்தாலும் குருவோட பார்வையில குரு மங்கள யோகத்துல இருப்பாரு. செம்ம. அப்புறம் அப்படிக்கா 26ஆம் தேதி மேல என்கிட்டயே வந்து உட்காந்துப்பாரு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஊர் சுத்திட்டு வா அப்படின்ற மாதிரி செவ்வாயை கூப்பிட்டு வந்து 26ஆம் தேதி நம்ம வச்சுக்க போறோம். ஸோ அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவ்வளோ டெக்னிக்கா வேணுமா அப்படின்னா ஆமாங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. பயங்கரமா அந்த தடவை நல்ல காலம் நடக்குது. நான் குடுகுடுக்கார மாதிரி உருட்டி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சூப்பரான காலகட்டம். நீங்க என்னதான் கமெண்ட் போடுங்களேன், நான் கவலைப்பட போறதே இல்லை. எனக்கு தெரியுங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், நிதானம், கீர்த்தி, தன்னம்பிக்கை எல்லாம் மேலாவும் போகுது. அறிவு அல்டிமேட்டா இயங்க போகுது. தொழில் சூப்பரா இருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் செப்டம்பர் மாசம் உங்களுக்கான ஒரு அடையாளத்தோட நீங்க எந்திரிச்சு நிக்க போறீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எதெல்லாம் வேணும் வேணும்னு கேட்டீங்களோ எழுதி வச்சுக்கோங்க. இந்த செப்டம்பர் மாசம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காத்திருக்கிறது. செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் வந்து ராசியில உட்காரும் போது வாவ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அமைப்பு. 6ஆம் இடம்னா சர்வீஸுங்க. வேலை செய்யற இடத்துல ஒரு பேராட்டு, வேலை செய்யற இடத்துல ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு நிறைவு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு எல்லாம் கிடைக்கிறதுக்கு காத்திருக்கு இந்த மாதம். கேது போய் 10ல இருக்கிறது இயல்பாவே எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஓகே. ஆனா இன்னும் சூட்சமா சொல்லணும்னா 11ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரியான லாபத்தை கொடுக்கக்கூடிய மிஸ்டர் ராசிநாதன் 12ஆம் இடத்துக்கு வந்தப்புறம் பயங்கரமா கொடுக்க போறாரு. ஏன்னா குருவோட பார்வையில சுபத்துவ வாங்கின ஒரு செவ்வாய், ஓகேவா, 12ஆம் வீட்டுல இருக்கிறது அப்படின்றது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக உங்களுடைய ஒரு ஃபினான்ஷியல் குரோத்தை நீங்க கண்கூட பார்க்க போறீங்க. நிறைய பேருக்கு பேங்க் லோன்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது வரைக்கும் சாங்ஷன் ஆகாத பேங்க் லோன்லாம் சாங்ஷன் ஆக போகுது. தொழிலை விரிவுபடுத்தலாமான்ற எண்ணம் மேலோங்க போகுது. நிறைய தெய்வ அனுகூலம் கிடைக்க போகிறது. தெய்வ கடாட்சம் கிடைக்க போகுது. குலதெய்வத்தோட ஆசி கிடைக்க போகிறது. நிறைய வந்து கோவில் குளம்னு சுத்த போறீங்க. 12ஆம் இடமே இந்த தீர்த்த தலங்கள் போய் போறது. நிறைய ஞானிகளுக்கு பண்ண போறீங்க. நிறைய சித்தர் கோயில்களுக்கு போக போறீங்க. நிறைய ஜீவசமாதி வழிபாடு பண்ண போறீங்க. இந்த ரொம்ப அது 13ஆம் தேதி 26ஆம் தேதி வரைக்கும் எழுதி வச்சுக்கோங்க. விருச்சிகராசிக்காரங்க கோவிலுக்கு போகாம இருக்கவே மாட்டீங்க. இல்ல கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்தோட நீங்க கனெக்ட் ஆகாம இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பிரபஞ்சம் உங்களை இயக்குவதற்கு தயாராக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப அருமையான காலகட்டம்.
நிறைய பேர் புதுசா செப்பல் வாங்கிக்கிறது, புதுசா வீட்டில் மேட்டு வாங்கி போடுறது, இதெல்லாம் தான் காரகத்துவம். நிறைய பேருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றது, நிறைய பேருக்கு பஸ் பாஸ்லாம் ரினியூவல் பண்ணி கொடுக்கறது, இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ண போறீங்க. நிறைய பிளெஸிங் வாங்க போறீங்க. ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன் நான். இந்த சுக்கிரன் இருக்க பொசிஷனுமே சூப்பரா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 7ஆம் வீட்டு அதிபதி ரொம்ப நல்ல பொசிஷன்ல இருக்காரு. பிறர் மூலமாக, பெண்கள் மூலமாக ஒரு ஆதாயத்தை அடையக்கூடிய காலகட்டமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இனிதே ஆரம்பம். உங்களுடைய திறமை வெளிப்பட போகிறது. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு அடையாளம் கிடைக்க போகிறது. ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருந்த விஷயங்கள் இன்னைக்கு சரி பண்ண போறீங்க. மனசு ஒரு நிம்மதியா இருக்க போகுது. சாட்டிஸ்ஃபேக்ஷன், தன்னிறைவு கிடைக்க போகிறது. இன்னும் நிறைய நான் விருச்சிக ராசிக்காரர்கள் சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இந்த தடவை பிளானட்டரி பொசிஷன் எக்ஸ்ட்ரா நிறைய உங்களை இயக்க காத்திருக்கிறது. ஸோ செப்டம்பர் மாதம், இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு மாதமாக உங்களுக்கு அமையலாம். உங்களுடைய கனவுகள் நிறைவான ஒரு மாதமாக அமையலாம். உங்களுடைய வெற்றிக்கான ஒரு மாதமாக அமையலாம். உங்களுடைய என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை பொறுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை விரும்பியது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் பிரபஞ்சம் உங்களை இயக்க தயாராக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரா இருக்குங்க. நெகட்டிவா சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. ஹெல்த் மட்டும் பாத்துக்கோங்க. யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. ரொம்ப எனக்கு தான் வேணும், என்னதான் புகழணுன்ற மாதிரி யோசிச்சீங்கன்னா அந்த இடத்துல பிம்பிளிக்கா பிளானின்றவாரு கேது. அது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நிறைய அக்கௌண்ட்ஸ் ஆயிட்டிங்களாம் வேலையில பார்ப்பீங்க. புதிய யாராவது வேலையில இன்க்ளூட் பண்ணுவீங்க. நிறைய பார்ட்னர்ஷிப்பை கொண்டு வருவீங்க. நிறைய வந்து 11ஆம் இடத்தில் புதன், 11ஆம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கனால நிறைய புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இயங்க போகுது. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இயங்க போகுது. 10, 11, 9 எல்லாம் சூப்பர். நெகட்டிவா சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா உங்க வீட்டுல தான் சூரியன் சந்திரன் இப்போ டிரான்சிட்டே ஆரம்பிச்சிருக்காரு இந்த மாதம் இல்லையா? ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா வேற லெவல்ல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இனிதே அமைய காத்திருக்கிறது. நீங்க சரியா முறையா பயன்படுத்தாட்டி மட்டும்தான் நீங்க நெகட்டிவா கமெண்ட் போடுவீங்களே தவிர மற்றபடி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஆத்மார்த்தமா சொல்லணும்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் உண்மையாவே பலன் சொல்றதுக்கு எனக்கு சந்தோஷம் யாருக்குன்னா இந்த தடவை மிதுனத்து கூட ஒரு பர்சன்ட் அப்படி விருச்சிக ராசிக்காரர்கள் தான். ஏன்னா 7:30 முடிஞ்சு திரும்ப இதுவாகி திரும்ப இது வந்து அப்படியே ஒரு 12-13 வருஷம் ஆச்சு. இன்னும் விருச்சிக ராசிக்காரங்க மீண்ட பாடே இல்லை. எப்போ மீளுவாங்கன்னு விதிக்கு தான் தெரியும். அடுத்த வருஷம் மீண்டுருவீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த அக்டோபர்ல குரு அதிசாரம் வந்துச்சுன்னா அல்டிமேட்டா தூக்கி தட்டி சாப்பிட்டுருவார் விருச்சிக ராசிக்காரங்களை. சூப்பரா இருக்க போறீங்க. இந்த வந்துருச்சு, அவ்வளவுதான். புளிக்கே சொல்ற மாதிரி வழி வந்து விட்டது, எனக்கான ஒளி வந்து விட்டது. இந்த ஒளி வந்துருச்சு, லைட்டா இப்போ ஒளி வருது. இனிமே அப்படி பவர்ஃபுல்லா அப்படியே வாழ்க்கையை பிரகாசிக்க போகுது. ஓகே, ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நீங்க படிக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்குள்ள சூப்பரா படிக்க போறீங்க. பயங்கரமான ஒரு ஞானம் அதிகரிக்க போகிறது. நீங்க கொஞ்சம் காலேஜை தாண்டி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள், அந்த ஏஜ்ல ஒரு 20, 15 வயசுல இருந்து ஒரு 25 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களா இருந்தா கொஞ்சம் உங்களுடைய ஸ்கில்ஸ் டெவலப் ஆக போகுது. அதுக்காக நீங்க முயற்சிகள் மேற்கொள்ள போறீங்க. நிறைய திரும்ப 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 ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. நிறைய நண்பர்கள் மூலமாக சில விஷயத்தை ப்ரெசென்ட் பண்ண போறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பாராட்டு, அதன் மூலமாக கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. சூப்பரா இருக்கு. பெருசா கவலைப்பட்ட மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நிறைய ட்ரை பண்ண போறீங்க. புதுசு புதுசா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றதுக்கான விஷயங்கள்லாம் மேற்கொள்ள போகிறீர்கள். ஓகே, நீங்க 40 வயதுலேருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அறிவு, ஆற்றல், தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் கிடைக்க போகுது. ஏதோ ஒண்ணு என் கையில வந்திருக்குன்ற நம்பிக்கையோட நகர போறீங்க. அந்த ஏதோ ஒண்ணு உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம், நீங்க கும்பிட்ட கடவுளோட ஆசையாக இருக்கலாம், உங்கள் மீது பற்றி வைத்த மற்றவர்களுடைய ஒரு ஹெல்ப்பா இருக்கலாம், எங்கேயோ நீங்க எப்பயோ பண்ண ஒரு புண்ணியத்தோட வெளிப்பாடா இருக்கலாம். எல்லாம் சேர்ந்து உங்க கையை பிடிச்சிட்டு என்ன வந்தாலும் விட மாட்டேன், நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கையை அழகா பிடிச்சிட்டு அப்படியே ஒரு எப்படி வந்து கோழி வந்து தன்னோட குஞ்சு அடை காக்குமோ இறகால சூழப்பட்டு அந்த மாதிரி அந்த பிரபஞ்சத்தோட கை அப்படியே உங்களை அழகா ஒரு ஷீல்டோட வச்சிட்டு இருக்கு. கவலையே படாதீங்க. மிஸ்டர் ராசிநாதன் சூப்பரா இருக்காரு. அவர் தான் அல்டிமேட்டா உங்களுக்கு வந்து பலன் கொடுக்க ரெடியா இருக்காரு. ஸோ பெருசாலாம் இந்த வயதுக்காரங்களுக்கு கவலைப்படாங்க. தைரியம், தன்னம்பிக்கை, அறிவு எல்லாம் மேலோட போகுது. 35 வயசுல இருந்து 55 வயசு வரைக்கும் இருக்க விருச்சிக ராசிக்காரங்க காட்டில மழை தாங்க இந்த மாசம். விடுங்க, எனக்கு நெகட்டிவா சொல்றதுக்குலாம் ஒண்ணுமே தோண மாட்டேங்குது. வேண்டாம், நல்லவையாவே நடக்கட்டும் அனைத்தும். நீங்க ஒரு 60 வயதை தாண்டி விருச்சிக ராசிக்காரர்களா இருந்தால் கொஞ்சம் சில சில டிலேவை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஹெல்த் ரீதியான சில விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. மாறி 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 தூங்க முடியாம தூக்கத்துல ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரலாம். மென்டலி தேவையில்லாம ஏதோ ஒரு தாட் ஓடிக்கிட்டே இருக்கலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி எல்லாம் சரியா போகும். நிறைய பேருக்கு சுகர் ஏறி இந்த தடவை 2 மாத்திரை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், பார்த்துக்கோங்க. அதனால யாருக்கும் தெரியாம திருத்தரமா சுகர்லாம் சாப்பிடக்கூடாது, ஓகேவா? இந்த தடவை இந்த மாதிரியான தாட்டெல்லாம் கிரியேட் பண்ணும். அதனால அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஓகே, நிறைய பேருக்கு இந்த ரினிவல் பண்றதுலாம் இந்த மாசம் வந்து ரினிவல் பண்ண வச்சு ஒரு ரிமைண்டர் கொடுக்க வச்சு அதெல்லாம் பண்ண வைப்பீங்க. இந்த 3 மாசம் சேர்த்து ஒரு பேக்கேஜ் போடுறது, ஒரு வருஷம் சேர்த்து ஒரு பேக்கேஜ் போடுறதுன்ற மாதிரி நிறைய இந்த நெட்ஃப்ளிக்ல, அதுக்கப்புறம் நிறைய இன்டர்நெட்ல, அமேசான்லாம் போட்டு நிறைய பேக்கேஜ்லாம் போட்டு வைக்கிறது, ஆஃபர்ல சில விஷயங்கள் வாங்குறதுன்ற மாதிரி விருச்சிகராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய நேரம் இனிதே ஆரம்பம். ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு பண்ணா இந்த தடவை எனக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு பார்த்தா விருச்சிகராசிக்காரர்களுக்கு விக்னங்களை களையக்கூடிய விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கும். எங்கெல்லாம் தடை இருந்ததோ அங்க டக்கு டக்கு டக்குன்னு தவிடுபடியாக்கிட்டு விநாயகர் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய அமைப்பு இந்த தடவை இனிதே காத்திருக்கிறது. எதை எங்க எப்படி பண்ணுன்ற ஞானத்தை இந்த தடவை கொடுத்து உங்களை மேலோங்க வைக்கக்கூடிய தன்மை விநாயகர் மூலமாக உங்களுக்கு வெளிப்பட போகிறது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் விநாயகரை ஒரு தடவை பார்த்து சொல்லிட்டு அடிச்சுட்டு வாங்க. முடிஞ்ச ஒரு சதற்காயை போட்டு விநாயகரை வழிபாடு செய்து விட்டு வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் தொழிலில் மேன்மையும் வியாபாரத்தில் வெற்றியும் அடையக்கூடிய அமைப்பை கண்கூடாக உணர்வீர்கள். படிக்கிற குழந்தைங்களா யாரா இருந்தாலும் சரி, நான் இப்ப சொல்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஐம் க்ளீம் கங் கணபதியே நமக. ஓம் ஐம் க்ளீம் கங் கணபதியே நமக. இதை மட்டும் விடாம ஒரு 27 தடவையோ 54 தடவையோ 108 தடவையோ சொல்லிட்டு வாங்க. விக்னங்கள் எல்லாம் தவிடுபொடியாகி உங்களுக்கான வளர்ச்சி வருவதை நீங்களே கண்கூடாக உணர்வீர்கள். எனக்கா எப்படி அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மாசம் குதூகலமான மாதமாக இருக்க காத்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க? நீங்க நினைச்சாலும் சரி நினைக்காட்டும் சரி, கண்டிப்பா பார்த்தாலும் பார்க்காட்டியும் இந்த பெயர் உங்களுக்கு கரெக்ட் ஆகும். இந்த தடவை நீங்க முதல்ல பார்க்க போறீங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரங்க இந்த தடவை முதல்ல பார்ப்பீங்க. முதலையோட இருக்கக்கூடிய படத்தை பார்ப்பீங்க, இல்லை எங்கேயா தண்ணியில முதல்ல போக போறீங்க, இல்லை குரோக்கடைல்ன்ற பேரையாவது பார்க்க போறீங்க, இல்லை ஏதோ ஒரு முதலையோட இந்த தடவை கனெக்ட் ஆக போகுது. அப்படி கனெக்ட் ஆச்சுன்னா முதல்ல இரும்பையுமே வெல்லக்கூடிய சக்தி உண்டாமா. இந்த தடவை ராசிநாதனுடைய அமைப்பால, 10ஆம் அதிபதியோட அமைப்பால, 11ஆம் அதிபதியோட அமைப்பால இந்த தடவை உங்களுக்கு வரக்கூடிய எல்லா வித தடையும் எப்படி முதல்ல அந்த இரும்பையே சுக்குநூறியாகுதோ அந்த மாதிரி வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் அப்படி சுக்குநூறாக்கி அப்படி ஜெயிச்சு காட்டக்கூடிய அமைப்பை உனக்கு கொடுக்க நான் காத்திருக்கிறேன் என்பதை பிரபஞ்ச முதலையின் வாயிலாகத்தான் உங்களுக்கு நிரூபிக்கும். இந்த சமிக்கை தான் முதல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? கண்டிப்பா பார்ப்பீங்க. செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ள, ஏன் இந்த வீடியோ உங்க கண்ணில் படுற நாள்ல இருந்து நடக்கும். முதல்ல நீங்க பார்க்கறதுக்கான அமைப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கான அசுர வளர்ச்சியை நீங்கள் உலகத்திற்கு ப்ரூவ் பண்றதுக்கான டைம் இனிதே ஆரம்பம். சூப்பரா இருக்கு செப்டம்பர் மாசம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.